السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையால் ரமலானுடைய மாதத்தில் முதல் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுது முடித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு எல்லா புகழும். எப்படி இன்று நாம் முழுமையாக தொழுதோமோ அதே போன்று ரமதான் முழுக்க ஆர்வமோடு எல்லா தராவீகளையும் தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கி இருந்த மாதிரி கூட்டம் என்றைக்குமே இருந்துச்சுன்னா ஒரு பெரிய சக்ஸஸ்ன்னு சொல்லலாம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்றைக்கி நம்ம தொழுத தராவீஹ் தொழுகை அதனுடைய சிறப்புகள் என்ன, எத்தனை ரக்காத்துகள் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு முன்னால் பகிர்ந்து கொள்கிறேன். தராவீஹுடைய தொழுகை அதனுடைய சிறப்பு மிக மிக பெரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, ஃபரதல்லாஹு லஹு ஃபரதல்லாஹு லஹு ஃபீஹி சியாமஹு. அல்லாஹு தஆலா இதிலே நோன்பை கடமையாக ஆக்கினான். ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக ஃபர்தாக ஆக்கினான். வசனத்து ஃபீஹி கியாம லைலிஹி, நான் இதிலே இரவிலே நின்று வணங்கு வணங்குவதை நான் சுன்னத்தாக ஆக்குகிறேன் என்று சொன்னாங்க. உரிமையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தராவீஹை சுன்னத்தாக நான் ஆக்கியிருக்கிறேன் என்பதாக சொல்லுவாங்க. நோன்புக்கு எந்த அளவுக்கு கூலி கிடைக்கிறதோ அதற்கு சமமான ஒரு கூலி தராவீஹுக்கும் கிடைக்கிறது என்பதாக ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா நோன்புக்கு எந்த கூலி சொல்லப்பட்டிருக்கிறோ அதே கூலி தராவீஹுக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. மன் சாம ரமதான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் ரமதானுடைய மாதத்திலே ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு வைக்கிறார்களோ, நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். இதே வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவீஹுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். ஒமன் காம ரமதான ஈமானன் வஹ்திசாபா, யார் ரமதானுடைய இரவுகளில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று சொன்னாங்க. அப்ப நோன்புக்கு எந்த நன்மையை சொன்னார்களோ அதே நன்மையை தராவீஹுக்கும் சொல்லியிருக்கிறார்கள். எனவேதான் உலமாக்கள் சொல்வார்கள், நோன்புக்கு எந்த அளவுக்கு கூலி கிடைக்குமோ அதற்கு சமமான ஒரு கூலி எங்க கிடைக்கும்? தராவீஹ் தொழுவதில் கிடைக்கும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தராவீஹ் என்று வரும் பொழுது இது எத்தனை ரக்காத்துகள், இது ஒரு பெரிய சர்ச்சை, கியாமத் வரைக்கும் முடியாது. இருந்தாலும் இதுல என்ன விஷயம், எதனால சர்ச்சை, எதனால இந்த மாதிரி கருத்து வேற்றுமை இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு தொழுதார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததை பார்த்து சில சஹாபாக்கள் ஒன்று சேர்ந்து தொழுதாங்க. இது ரமதானுடைய இரவு நேரத்துல சொல்றேன். அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் அதிகமாயிடுச்சு. அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிறாங்கன்னு சொல்ற விஷயம் வந்து பரவிடுச்சு. அடுத்த நாள் ரெண்டாவது நாள் தொழ வைக்கிறாங்க. ரெண்டாவது நாள் ஃபர்ஸ்ட் நாளை விட கொஞ்சம் கூட்டம் அதிகமாயிடுச்சு. மூணாவது நாள் பார்க்குறாங்க, அதை விட கூட்டம் அதிகமாயிடுச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா பள்ளிவாசல்ல இடம் இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் நிறைஞ்சி நிரம்பி வழிய ஆரம்பிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலாவது நாள் எல்லா சஹாபாக்களும் நாலாவது நாள் அதை விட பெரிய கூட்டம் வந்திருக்கு, நபி வருவாங்க தொழ வைப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, வரல, அப்படியே விட்டுட்டாங்க. ஏன் காரணம் சொன்னாங்க? ஃபஜருக்கு வரும் பொழுது காரணம் சொன்னாங்க, நான் இரவுல தொலை வச்சுட்டு இருந்தேன், இது அப்படியே நியூஸ் பரவி என்ன ஆயிடுச்சு, கூட்டம் அதிகமாயிடுச்சு. இது ஒன்றும் கட்டாயமான இதெல்லாம் கிடையாது, ஒரு சுன்னத்தான விஷயம்தான். நான் இதை டெய்லியும் செய்ய போய் இது எங்க உங்க மேல ஃபர்தாக ஆக்கப்பட்டு விடுமோ என்று பயந்து நான் என்ன செஞ்சிடறேன், இதை நான் இன்னைக்கு தொலை வைக்கலன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு சஹாபாக்கள் தனித்தனியாக தொழுது கொண்டு தொழுது கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்திலும் சரி, தனித்தனியாக தொழுகை தொழுது கொண்டிருந்தார்கள். ஒரு சிறிய ஜமாத்து, அங்க ஒரு ஜமாத்து, இங்க ஒரு ஜமாத்து, அந்த மாதிரி. உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு ரமதானுடைய இரவுல மஸ்ஜித் நபவிக்கு போறாங்க. அந்த பக்கம் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு, இந்த பக்கம் இன்னொரு சஹாபி, அவங்கவுங்க ஒரு ஜமாத்துக்கு தொழ வச்சுட்டு இருக்காங்க. உமர் ரலியல்லாஹுடைய உள்ளத்துல பட்டுச்சு, ஏன் நம்ம இதை வந்து மொத்தமா சேர்த்து ஒரு ஜமாத்தா வைக்கக்கூடாது?
தனித்தனியா எல்லாருமே தனியா தொழுவோம், சில பேர் தனியா தொழுவுறாங்க, சில பேர் நாலு பேர் ஜமாத்தா தொழுவுறாங்க. மொத்தமா ஒரு எப்படி ஃபர்தான தொழுகை நடக்கிறதோ அந்த மாதிரி மொத்தமா சேர்த்து ஒரு இமாமை போட்டு ஏன் நம்ம நடத்தக்கூடாது என்பதாக ஆலோசனை செய்து அதற்கு பிறகுதான் முடிவெடுக்கிறாங்க. உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில சஹாபாக்கள் சிறந்த காரி அவங்க தான், அவங்களுடைய தலைமையில ஒன்று சேர்க்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதிரி தராவீஹ இந்த மாதிரி தொழுவணும்னு சொல்லி ஒரு இருபது ரக்கா தொழ வச்சாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு எத்தனை ரக்கா தொழ சொன்னாங்க, ஜமாத்தா தொழ சொன்னாங்க, அதுல எந்த கருத்து வேற்றுமை கிடையாது. எத்தனை ரக்காத் அதுல இருந்துச்சு? இருபது ரக்காத்துன்னு இருக்கு, எட்டு ரக்காத்துன்னு இருக்கு, ரெண்டு விதமான சொற்களும் இருக்கு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணு நாள் தொழ வச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, எத்தனை ரக்காத் தொழ வச்சாங்க? ஹதீஸ்ல அதுக்கான குறிப்பு கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் நபியுடைய காலத்துல எத்தனை ரக்காத் தொழுதாங்கன்றதுக்கான எந்த விதமான குறிப்பும் கிடையாது. இருபது ரக்காத்துன்னு ஒண்ணு இருக்கு, ஒரு அறிவிப்பு இருக்கு, அதுவும் பலகீனமான அறிவிப்பு. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துல என்ன செய்ய முடியல, தீர்க்கமாக ஹதீஸுடைய அடிப்படையில் பார்க்கும் பொழுது தீர்க்கமாக இருபது ரக்காத் தான் அல்லது எட்டு ரக்காத் தான் சொல்ல முடியாது. ஹதீஸுல வந்த விஷயத்தை பற்றி சொல்றேன். அதுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய அவங்களுடைய ஹவுல் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு விதமான ரிவாயத்துகளும் இருக்கு. இருபது ரக்காத்தும் இருக்கு, எட்டு ரக்காத்தும் இருக்கு. ஆனாலும் சஹாபாக்களுடைய அந்த காலத்துல, உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் இருந்தாங்க. இப்போ எந்த ரக்காத்து நம்ம எடுக்கிறது என்று வரும் பொழுது எட்டு ரக்காத் யாரெல்லாம் தொழுவாங்களோ அவங்க ஒரு ஹதீஸ் ஆதாரமா சொல்லுவாங்க. அது என்ன ஹதீஸ்ன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நல்லா கவனிக்கணும். ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மா கான யஸீது ஃபீ ரமதான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷரத ரக்அத்தன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலோ ரமதான் அல்லாத மாதத்திலோ, ரமதான் மட்டும் சொல்லல, ரமதானுடைய மாதத்திலோ ரமதான் அல்லாத மாதத்திலோ இரவுல பதினோரு ரக்காத்தை விட அதிகமாக தொழுததில்லை என்று சொல்றாங்க. ரமதான் மாதத்திலோ ரமதான் அல்லாத மாதத்திலோ இரவுல பதினோரு ரக்காத்தை விட அதிகமாக தொழுததில்லை என்று யார் சொல்றாங்க? ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த ஹதீஸை பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய மாசத்திலும் சரி மற்ற மாசத்திலும் சரி பதினோரு ரக்காத், அதெல்லாம் எட்டு ரக்காத்து பிளஸ் மூணு ரக்காத் வித்திரு, இந்த பதினோரு ரக்காத்தை விட அதிகமாக தொழுததில்லை. அதனால ரமதான்லயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத் தான் தொழுதுருப்பாங்க, எட்டு ரக்காத் தான் தராவி என்பதாக எட்டு ரக்காத் தொழுகிறவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டுறாங்க. ஆனால் நம்ம நல்லா கவனிச்சோம்னு சொன்னா ஹதீஸ் கலை வல்லுநர்கள் இந்த ஹதீஸை இந்த ஹதீஸை வைத்து தராவீஹுக்கு ஆதாரம் பிடிப்பது என்பது சரியானதல்ல என்பதாக சொல்றாங்க. ஏன்? இந்த ஹதீஸ்லயே வார்த்தை மென்ஷனா வருது, ரமதானிலும் ரமதான் அல்லாத காலங்களிலும் ரமதானிலும் ரமதான் அல்லாத காலத்திலும் பதினோரு ரக்காத்து விட அதிகமா தொழுததில்லை. அப்போனா இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கியாமுல் லைல் என்ற கிதாப் தலைப்புல இது கொண்டு வராங்க. இரவு தொழுகைகள், இரவுல நம்ம தொழக்கூடிய தொழுகை என்ன? வித்ர் தொழுகை, தஹஜ்ஜுத் தொழுகை, தராவீஹ் தொழுகை, இது எல்லாமே இரவு தொழுகை தான். இந்த இரவு தொழுகையுடைய பாடத்தை தான் அவங்க வித்ருடைய ப-, தொழுகையும் கொண்டு வராங்க, தஹஜ்ஜுடைய தொழுகையும் கொண்டு வராங்க, தராவீஹுடைய தொழுகையும் கொண்டு வராங்க. இப்போ இந்த, இந்த ஹதீஸ் ஆதாரமா வச்சு இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான்ல எட்டு ரக்காத் தான் தொழுதுருக்காங்க அப்படின்னு ஆதாரம் பிடிக்கிறாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னு சொன்னா, இது வந்து தராவீஹ் சம்பந்தப்பட்ட ஹதீஸ் கிடையாது, இது வந்து தஹஜ்ஜுத் தொழுகை இருக்கு இல்லையா, அது சம்பந்தப்பட்ட ஹதீஸ். ஏன்னா ரமதான் அல்லாத காலத்துல எது தொழுவாங்க? தராவீஹ தொழுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிளியரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ரமதான் அல்லாத காலத்திலும், ரமதான் அல்லாத காலத்துல தராவீஹ் தொழ மாட்டாங்க. அது வந்து தஹஜ்ஜுடைய தொழுகை அடிப்படையில தஹஜ்ஜுத், தஹஜ்ஜுடைய தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எட்டு ரக்காத்தை விட அதிகமா தொழுததில்லை என்பதா சொல்றோம். அதே ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிப்பு புகாரியில இன்னொரு ஹதீஸும் இருக்கு, அதை நம்ம கவனிக்கணும். யஸீது ஃபீ ரமதான மாலா யஸீது ஃபீ கைரிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய மாதத்திலே மற்ற மாதத்தில் செய்ததை விட அதிகமாக என்ன செய்வாங்க? தொழுவாங்க, இபாதத் செய்வாங்க. இப்போ ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுடைய காலத்திலும் ரமதான் அல்லாத காலத்திலும் எட்டை விட பதினொன்னை விட அதிகமா தொழுததில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல எப்படி இருக்கு? ரமதான்ல மற்ற மாதத்தை விட அதிகமா செய்வாங்க. அப்ப ரெண்டும் கிராஸ் ஆகுதா? கிளாஷ் ஆகுதா ரெண்டுமே? ஒரு ஹதீஸ்ல அதிகமா தொழ மாட்டாங்கன்னு வருது, இன்னொரு ஹதீஸ்ல அதிகமா தொழுவாங்கன்னு வருது. அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னா, இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதக்கூடிய உலமாக்கள் சொல்லுவாங்க, அந்த ஹதீஸ் பதினோரு ரக்காத்தை விட அதிகமா தொழுததில்லை என்பதாக வரக்கூடிய ஹதீஸ் அது தராவி சம்பந்தப்பட்டதல்ல, அது கியாமுல் லைல் தஹஜ்ஜுடைய தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீஸ். ஏன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தராவீஹியை ஏற்படுத்தினார்கள். ஏற்படுத்திய பிறகு இருபது ரக்காத் தான் எல்லா இடங்களிலும் தொழப்பட்டது. ஹரம் ஷரீஃபிலும் சரி, மக்கா, மதீனா, கூஃபா, பசரா, எங்கெல்லாம் இஸ்லாமிய ஆட்சி இருந்ததோ, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருந்தார்களோ எல்லா இடங்களிலும் என்ன இருபது ரக்காத்துகள் தான் தொழப்பட்டு வந்தது. அதனாலதான் நான்கு முக்கியமான இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி, எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா இருபது ரக்காத் தான் சொல்றாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் இந்த ஹதீஸ் தெரிஞ்சிருக்காதா? ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க ரமதான் அல்லாத காலத்திலும் தெரிஞ்சிருக்காதா? அவங்களும் பெரிய பெரிய முஹத்தீஸ் தானே. அதுக்கு அர்த்தம் அது இல்லை, அது வந்து தஹஜ்ஜுடைய தொழுகை சம்பந்தமாக உள்ள ஹதீஸ் அது. எனவே தான் நான்கு இமாம்களும் இன்னும் சொல்ல போனா தராவி சம்பந்தமாக வரக்கூடிய அறிவிப்பு எட்டு ரக்காத்தும் இருக்கு, பத்து ரக்காத்தும் இருக்கு. பத்து பிளஸ் மூணு இப்போ ஹரம் ஷரீஃப்ல நடக்குது இல்லையா, பத்து பிளஸ் மூணு அதுவும் இருக்கு, இருபது ரக்காத்தும் இருக்கு, முப்பத்தி ஆறு ரக்காத்தும் இருக்கு. மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஒரு கவுல் படி முப்பத்தி ஆறு ரக்காத்து.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தராவீஹ் என்பது ஹதீஸ்கள்ல தெளிவாக மென்ஷன் செய்யப்படல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல, உமர் ரலியல்லாஹு காலத்துல இது இருபதாக ஆக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு மக்கள் எல்லாம் இருபதாக தொழுது கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு காலத்துல இந்த ஹதீஸை அறிவித்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அப்ப அவங்க ஆப்போசிட் பண்ணிருக்கலாம் இல்லையா? உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் எப்படி ஒரு பொன்னான ஆட்சி காலம். அவங்க எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் செய்தாலும் ஹதீஸுக்கு குர்ஆனுக்கு ஆதாரமாக இருந்தால் சஹாபாக்கள் அதை ஏற்றுக்கொள்வாங்க. இல்லைன்னு சொன்னா ஒரு சாதாரண ஒரு ஏழை பெண்மணி கூட எழுந்து கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு பார்த்து. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பெரிய பெரிய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவித்த ஆயிஷா ரலியல்லாஹு உயிரோடு இருக்கிறாங்க. ஒருவேளை இருபது ரக்காத் என்பது தவறாய் தவறு என்று இருந்தால் கேட்டிருப்பாங்களா இல்லையா? கேட்கல. எல்லா இடங்களிலும் இதுதான் இருந்தது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, வல் முக்தாரு இன்த அபி அப்துல்லா யானி இமாம் அஹ்மத் ஃபீஹா இஷ்ரூன ரக்அத்தன். இமாம் அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அவங்கள்ட்ட தராவீஹ் என்பது இருபது ரக்காத்துகள். வபிஹாதா கால சௌரி வ அபூ ஹனீஃபா வ ஷாஃபிஈ. இமாம் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி எல்லாருமே இருபது ரக்காத்துன்னு தான் சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த இமாம்களுக்கு தெரியாத விஷயமா இப்ப தெரிய போகுது? யோசித்து பார்க்கணும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, முஸ்லிம் ஷரீஃபுக்கு ஷரஹ் எழுதுனவங்க, ஸலாத்து தலை தராவி சுன்னத்துன் பி இஜ்மாஇல் உலமா வ மத்ஹபுனா அன்னஹா இஷ்ரூன ரக்அத்தன் பி அஷ்ரி தஸ்லீமாத்தின். ஸலாத் தராவியுடைய தொழுகை என்பது இருபது ரக்காத்துகள் பத்து சலாமை கொண்டு என்பதாக அவங்க எழுதுறாங்க. இந்த மாதிரி நிறைய ஆதாரங்கள், இருபதுக்கு அதிகமான ஆதாரங்கள் இருக்கு. எட்டுக்கும் ஆதாரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. முப்பத்தி ஆறுக்கும் ஆதாரம் இருக்கு, பத்துக்கும் ஆதாரம் இருக்கு. ஆனாலும் இருபது என்பது அதிகமான நபர்களால் கடைபிடிக்கப்பட்டு வந்ததன் காரணமாக நம்ம இருபதை என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். அதுதான் காலங்காலமா எல்லா இடத்துலையும் இருந்திருக்கு. ஒரு நூத்தி ஐம்பது வருஷம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த இமாம் அல்லாமா ஷாமி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உலகத்துல எல்லா இடத்துலையும் நான் சுத்தி பார்த்தேன், எங்குமே வந்து தராவி தொழுகை இருபதை குறை இருபதை விட குறைவாக எங்குமே தொழப்படவில்லை என்பதா சொல்றாங்க. அப்ப நம்ம நினைக்கலாம், நூறு வருஷத்துக்கு பிறகுதான், கடந்த ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகுதான் இந்த மாதிரி மாற்றங்கள்லாம் வந்திருக்கு என்பதா நினைக்கலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னா, தராவீஹ் தொழுகை இருபது ரக்காத்துகள் தான் என்பது அதிகப்படியான கருத்தின்படி ஆமோதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம இருபது ரக்காத் தொழுவோம். இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் விளங்கணும். எட்டு ரக்காத் யாரெல்லாம் தொழுகிறாங்களோ அவங்களாம் பாவிகள், அவங்களாம் சுன்னத்துக்கு மாற்றம் செய்யறாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யறாங்க என்பதாக நாம் நினைக்கக்கூடாது. அதே மாதிரி அவங்களும் எட்டு ரக்காத் யாரெல்லாம் தொழுகிறாங்களோ இருபது ரக்காத் தொழுகிறவங்க தான் சுன்னத்துக்கு மாற்றமா பிதத் செய்யறாங்க என்பதாக நினைப்பதும் தவறு. ஃபர்துன்னு சொன்னா அது குறிப்பிடப்பட்டிருக்கு, நாலு ரக்காத்துனா நாலு ரக்காத்து, மூணு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சுன்னத்துல தான் இந்த மாதிரி மாற்று கருத்து இருக்கு.
செய்யறது ஒரு சுன்னத்தான விஷயம், நன்மையான விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுல போய் அடிச்சுக்கிறதுல என்ன பயன் இருக்குன்னு கேட்க. அதனால தராவீஹ் தொழுகை பத்து ரக்கா தொழுதாலும் சரி, எட்டு ரக்கா தொழுதாலும் சரி, இருபது ரக்கா தொழுதாலும் சரி, யார் தொழுகிறாங்களோ அவங்க மத அவங்களுடைய கொள்கையின்படி தொழுகிறாங்க. மற்றவர்களை குறை சொல்வது அது நம்முடைய அமலை கெடுக்கக்கூடிய காரணமாக இருக்குது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதே மாதிரி தராவீஹ் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை நாம் கவனிக்கணும். தராவீஹில குர்ஆனை ரொம்ப அழகா பொறுமையா ஓதுறது முறை. நிறைய பேர் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ரொம்ப சீக்கிரமா முடிக்கிறாங்களோ அவங்க தான் பெஸ்ட் இமாம், சூப்பர், முக்கால் மணி நேரத்தை முடிச்சிட்டாருப்பா சூப்பர் இமாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் கொஞ்சம் ஒரு பத்து அஞ்சு பத்து பத்து போயிட்டா கூட என்ன அது ரொம்ப நேரம் நிக்க வச்சிட்டீங்களே அந்த மாதிரி கேட்கறாங்க. தராவின்றது அப்படி இல்லை. தராவிஹ்னா பொறுமையா நின்று நிறுத்தி நிறுத்தி தொழுகிறது. தராவிக்கு அர்த்தம் என்ன? தர்வீஹத்தினுடைய பன்மை தான் தராவி. இதுவே நமக்கு ஒரு ஆதாரம். தராவி என்ற பேர் அவங்களாம் சொல்லுவாங்க, தராவி என்ற பேர் வந்து பிற்காலத்துல தான் ஏற்படுத்தப்பட்டுச்சு, ஹதீஸ்ல நீங்க தராவி என்ற பேரை நீங்க பார்க்க முடியாது என்று சொல்லுவாங்க. தராவி என்ற பேரை முதல் முதல்ல யார் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னா புகாரியுடைய விரிவுரையாளர் இமாம் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க தான் தராவி என்ற பேரை கொண்டு வராங்க. தராவி என்ற பேரே நமக்கு ஆதாரம் எட்டு ரக்காத் இல்லை என்பதற்கு. எப்படி தெரியுமா? தராவினா என்ன? தர்வீஹத்தினுடைய பன்மை தராவி. தர்வீஹத்னா ஓய்வு எடுக்கிறது, ஓய்வு எடுக்கிறதுன்னு அர்த்தம். நாலு ரக்காத் தொழுதுட்டு கொஞ்ச நேரம் என்ன செய்வாங்க, ஓய்வு எடுப்பாங்க. திரும்ப அடுத்த நாலு ரக்காத், நம்ம அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்துல தான் துவா செய்யறோம். திரும்ப அடுத்த நாலு ரக்காத் தொழுவாங்க, திரும்ப கொஞ்சம் ஓய்வு ஓய்வு எடுப்பாங்க, திரும்ப அடுத்த நாலு ரக்காத், இப்படி போயிட்டே இருக்கும். தராவீஹ் என்பது பன்மையான விஷயம். அரபி தெரிஞ்ச நம்ம முன்னாள் மாணவர்களா இருக்கிறாங்க. பன்மைக்கு அரபியில குறைஞ்சபட்சம் மூணு தேவை. இப்போ தமிழ்ல சொல்றதா இருந்தா இது ஒரு பேப்பர், ரெண்டு பேப்பர் இருந்தா பேப்பர்கள் சொல்லிடலாம், பன்மையாயிடுது. ஆனா அரபியில பன்மைக்கு குறைஞ்சபட்சம் மூணு தேவை. ரஜுலுன், ரஜுலுன் கால் இருக்கு, ரஜுலானி ஒரு மனுஷன் பேர் சொல்லுங்களேன், ரிஜுலுன் கால், ரஜுலுன் ஒரு மனுஷன், ரஜுலானி ரெண்டு மனுஷங்க, ரிஜாலுன் பன்மை எப்ப வருதுன்னு சொன்னா மூணு வந்தாதான் பன்மை வருது. இப்ப யோசிச்சு பாருங்க, எட்டு ரக்கா தராவீஹ், தராவீஹ் அதுவே பன்மையான வார்த்தை. நாலு ரக்காத் ஒரு தடவை ஓய்வு எடுக்கிறது பேர் தர்வீஹத். அந்த தர்வீஹத்துன்னு வந்து தராவீஹ். இப்ப நீங்க அந்த வார்த்தையை கவனிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டு தேவை. தராவீஹ் என்று சொல்வதற்கு குறைஞ்சபட்சம் என்ன தேவை? பன்னெண்டு தேவை. பன்னெண்டுக்கு மேல எவ்வளவு தரா பதினாறு இருபது இதுக்கு வேணாலும் சொல்லலாம். அப்ப எட்டு ரக்காத் இல்லை என்பது இதுல இந்த வார்த்தையின் மூலமாகவே என்ன ஆகுது, கன்ஃபார்ம் ஆகுது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப தராவீஹ் என்பது ஓய்வு எடுத்து பொறுமையாக தொழ தொழக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைய சொல்றேன், அதெல்லாம் சீக்கிரமா முடிக்கிறத நம்ம ஆசையா எதிர்பார்க்கிறோம். அப்படி முடிக்கக்கூடாது.
அப்படி மக்கள்லாம் கேட்கறதுனால எங்களுக்கும் சீக்கிரம் சீக்கிரமா ஓதணும்னு ஒரு கட்டாயம் ஏற்படுது. அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. எவ்வளோ சீக்கிரமா ஓதாம எவ்வளோ லேட்டா ஓதுறோமோ, குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி ஓதுறோமோ, அதுதான் வந்து முறை. அந்த முறையை நாம் விளங்கணும், நாம் அமல் செய்யணும். என்னைக்காவது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா இமாம் சாப் கேள்வி கேட்காதீங்க. ஆஹ் ஆஹ் இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆக தராவீஹ் என்பது அந்த எட்டு ரக்காத் தொழுதாலும் சரி, பத்து ரக்காத், சீக்கிரமா முக்கால் மணி நேரத்துல இருபது ரக்காத் தொழுவதை விட நாலு ரக்காத்து பொறுமையா தொழுவது ரொம்ப நல்லது, ரொம்ப மேல். ஆக இதெல்லாம் நம்ம குறைகள், அதெல்லாம் நாம் சரிப்படுத்த வேண்டும். வல்ல ரஹ்மான் எல்லா தராவீகளையும் சரியான முறையிலே விளங்கி தொழுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل يا رب على النبي سيدنا محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.